Lollu Sabhaவில் பிரபலியமானாலும் கூட தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லை. இப்போ தான் அந்த இருபதாவது வருடத்தினுடைய ஒரு அலுமினி மீட் மாதிரி பண்ணாங்க, பார்த்துருப்போம், எல்லாரும் பார்த்துருப்போம். அதில் ரொம்ப seshu தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னு தெரியல, ஒரு வேளை இறக்கிறதுக்காக எல்லாரையும் ஒன்றா பார்க்கணும்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, அது அவருக்கு தோணியிருக்கு. மாறன் seshu இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் மாதிரி ஒரு நல்ல ஒரு காம்போவாக போயிட்டு இருந்துச்சு. அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு வந்திருக்க வேண்டியவர் துரதிருஷ்டவசமாக மரணம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே அவருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கு. பத்து லட்ச ரூபா கிட்ட வரைக்கும் தேவைப்பட்டிருக்கு. நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்கி சர்ஜரி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் திருப்பி ஒரு சிவியராக ஒரு அட்டாக் வந்திருக்கு. வென்டிலேட்டரில் வச்சுருக்காங்க, அப்புறம் காப்பாற்ற முடியல. தமிழ் சினிமா அவரை முழுவதுமாக பயன்படுத்த தவறிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். தமிழ் சினிமாவில் என்னன்னு தெரியல, சமீப காலமாக ஒரு பெரிய ஒரு தொடர் இழப்புகளாறு இருந்துட்டு, குறிப்பாக காமெடி நடிகர்கள்
திரையில நம்மளை சிரிக்க வைக்கிறவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கா சார் இந்த காலகட்டத்தில்?
இல்லை, அது தொடர்ந்து ஒரு சாபக்கேடு. இன்னைக்கு அவர் மறந்துட்டாலும் கூட அவருடைய ட்ரோலாகவும் அவர் மீம் கண்டென்ட்டாகவும் டெம்ப்ளேட்டாகவும் தொடர்ந்து இருப்பார். தன் கூடயே இருக்கிறான், டெய்லி ஷூட்டிங் கூட வர்றான், ஷூட்டிங் முடிச்சுட்டு உட்காந்து பேசுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அவனுக்கு ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ ஓடி போயிடுறான், வெளியிலேயே வர மாட்டேங்கிறான். ஒரு உச்ச நட்சத்திர நடிகராக இருந்தாலும் சரி, லட்சத்தில் வாங்கக்கூடிய நடிகராக இருந்தாலும் சரி.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் Subair அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று நகைச்சுவை நடிகர் seshu அவர்கள் தவறிட்டாங்க. ஸோ அவரை நம்ம திரையில நான் ரொம்ப வருடங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவரோட பர்சனல் கேரக்டரும் நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கோம். ஸோ அவர் சினிமாக்குள்ளே வர்றதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸை அனுபவிச்சார் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்?
இல்லை, இவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவங்க அப்பா வந்து ஒரு சமையல் கலைஞர். இப்படி தான் அவருடைய ஆள் வாழ்க்கை ஆரம்பிக்குது. நடிப்பு மேலே ஒரு ஒரு தீவிர ஆர்வம் அவருக்கு. நிறைய அந்த ஸ்டேஜ் ட்ராமாவெல்லாம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன தொலைக்காட்சி தொடர்களில் சின்ன பாப்பா பெரிய பாப்பா அந்த மாதிரிலாம் நடந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு பார்ட் டைமாக அதை பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ lollu sabha தான் அவருக்கு வந்து ஒரு அடையாளத்தை கொடுத்தது. குறிப்பாக lollu sabha நிறையா கேரக்டர், அந்த காந்திமதி கேரக்டர்லாம் நம்ம இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ தான் அவருடைய லைஃப் டேக். அப்போ தான் lollu Sabhaவில் பிரபலியமானாலும் கூட தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லை, பெருசாக அடுத்தடுத்த வாய்ப்புகள் இல்லை. இப்போ என்னென்ன சினிமாவில் ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு என்னென்னா, ஒரு படத்தில் நடிச்சிருவாங்க, ஒரு பிரபலியம் ஆயிடுவாங்க, ரோட்டில் போகிறப்ப எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள், அடுத்தடுத்து அவங்களால ஸ்ட்ரகிள் பண்ணி வண்டியை ஓட்டிட்டு போக முடியாது, பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும். வேறு வேலைக்கும் போக முடியாது. அந்த மாதிரி தான், அந்த மாதிரியா ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில் சேஷு மாட்டிக்கிட்டார். இருந்தாலும் கூட அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு சமாளித்து சின்ன சின்ன கேரக்டர் ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தார். விவேக் கூட ஒரு காமெடி பண்ணியிருப்பார், நிறைய அந்த மாதிரியான பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ தான் சமீபத்தில் தான் கிட்டத்தட்ட lollu sabha வந்து இருபது வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த இருபதாவது வருடத்தினுடைய ஒரு அலுமினி மீட் மாதிரி பண்ணாங்க. பார்த்துருப்போம், எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அதில் ரொம்ப seshu தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. சந்தானம் சந்தானம் அந்த டேரக்டர் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி நம்ம இருபது வருஷம் கழிச்சு மீட் பண்ணுறோம். அப்போ அந்த இருபது வருஷத்தில் சந்தானம் ஒரு பெரிய வளர்ச்சியில் எங்கேயோ இருக்கிறார், ஜீவா ஓரளவுக்கு இருக்கிறார், மற்ற ஆட்கள்லாம் பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிறாங்க. seshu தான் அப்போ அப்கமிங். இவர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணி என்னன்னு தெரியல, ஒரு வேளை இறக்கிறதுக்காக எல்லாரையும் ஒன்றா பார்க்கணும்னு நினச்சாரா என்னன்னு தெரியல, அது அவருக்கு தோணியிருக்கு. அதை வந்து ஒரு காலேஜ் அன்மணி மாதிரி எல்லாத்தையும் ஆர்க மீட் பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அது இருபத்தஞ்சாவது வருஷம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டர் ராம்பாலாட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ தான் அவர் லைஃப்பை கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சந்தானம் வந்து ஹீரோவான பிறகு இவரை தொடர்ந்து அந்த படங்களில் பயன்படுத்திகிட்டே இருக்கிறார். வடக்குப்பட்டி ராமசாமியாக இருக்கட்டும், ஏ ஒன்றா இருக்கட்டும், அது குறிப்பாக மாறன், seshu இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் மாதிரி ஒரு நல்ல ஒரு காம்போவாக போயிட்டு இருந்துச்சு. அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு வந்திருக்க வேண்டியவர் துரதிருஷ்டவசமாக மரணம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே அவருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கு. இது ரெண்டாவது தடவை வந்திருக்கு சிவியர் அட்டாக்கு. ஒரு பிளாக் இருந்திருக்கு, சர்ஜரி பண்ணுற மாதிரி ஐடியாஸ் பண்ணியிருக்காங்க. சர்ஜரிக்கு கொஞ்சம் பணம் விஷயங்கள் கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கு போல். அது கொஞ்சம் கலெக்ஷன்லாம் எல்லாத்துலேயும் கேட்டிருக்காங்க. பத்து லட்ச ரூபா கிட்ட வரைக்கும் தேவைப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்கி சர்ஜரி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் திருப்பி ஒரு சிவியராக ஒரு அட்டாக் வந்திருக்கு. வென்டிலேட்டரில் வச்சுருக்காங்க. அப்புறம் காப்பாற்ற முடியல, அப்புறம் தவறிட்டார். கொண்டு
மிக அற்புதமான கலைஞன். அப்ப இரண்டு மூன்று படங்கள்ல நம்ம பார்த்திருந்தா கூட அவர் பண்ற ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கேரக்டரா இருந்தா கூட மனசுல நிக்கிற மாதிரி ஒரு கலைஞர். ஆனா நிறைய தமிழ் படங்கள்ல அவரை பயன்படுத்தாம விட்டுட்டாங்களோன்ற ஒரு எண்ணம் இருக்கு. எதனால சார்?
இல்லை, கண்டிப்பாக அவர் பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது என்ன காரணம்னு தெரியல. நல்ல ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, அதாவது வெறும் டயலாக் மட்டும் கிடையாது, பாடி லாங்குவேஜோட சேர்ந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்ட். வடிவேல் எப்படி பண்ணுவாரோ, நாகேஷ் எப்படி பண்ணுவாரோ, அந்த மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜோட ஒரு காமெடி ஆர்டிஸ்ட். சின்ன சின்ன ஒரு ரியாக்ஷன் கூட பயங்கர காமெடியாக இருக்கும். அப்படியா சொல்லிட்டீங்க அப்படிம்பாரு, என்ன பற்றி தெரியாதா அப்படி அந்த ஒரு சின்ன சின்ன ஒரு ரியாக்ஷன் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியை வைப்ரேட் கொண்டு வந்துடும். பார்த்தீங்கன்னா இது lollu sabha ஆரம்பித்து இருபது வருஷத்தில் இந்த சோசியல் மீடியா வந்து ஒரு பத்து வருஷம் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இந்த பத்து வருஷத்தில் மீம் டெம்ப்ளேட் டெம்ப்ளேட்டாக இருக்கட்டும், ஏதாவது ட்ரோல் கண்டென்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இவருடைய ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அப்படி தொடர்ந்து வடிவேலுக்கு அடுத்து இவர் தான் அந்த மாதிரியான மீம் டெம்ப்ளேட்டில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தார். அப்படி ஒரு பிரபலியமாக வந்திருக்க வேண்டியவர் இப்போ தான் அவருக்கு லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகி அடுத்த ரேஞ்சுக்கு போக வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு துரதிருஷ்டவசம் இருக்குது. தமிழ் சினிமா அவரை முழுவதுமாக பயன்படுத்த தவறிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
இப்ப வடிவேல் அவர்களோட செட் ஆஃப் பீப்புள்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. முத்துக்காளையா இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், கிரேன் மனோகர் போன்றவர்கள் அவர் கூடயே இருந்தாங்க. ஸோ வடிவேல் இல்லைன்னா அந்த இடத்துல விவேக் சார் சம்டைம்ஸ் யூஸ் பண்ணார். அப்படி இல்லைன்னா அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அந்த மாதிரி சந்தானம் கூடயே இருந்தவர்கள் தான் மாறன், இப்போ சேசு, சாமிநாதன் இவர்கள் போன்றவர்கள். அப்போ இவங்களுக்கெல்லாம் சந்தானம் தாண்டி சந்தானம் கூட இருந்தனால தான் மிகப்பெரிய வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கலையா?
இல்லை, சந்தானம் வந்து ஒரு காலத்தில் அவர் காமெடி ஆர்டிஸ்ட் தான் ட்ராக்லாம் பண்ணிட்டு இருந்தாப்புல. அப்பயுமே இவங்களை யாரும் சந்தானம் பெருசாக பயன்படுத்தல. இல்லை, சந்தானம் ஹீரோ ஆகி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னாடி காமெடியாக பண்ணியிருந்தாரு. காமெடியாக பண்ணிட்டு இருக்கப்போ அவர் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் ஒரு படத்தில் புக் பண்ணுறாங்கன்னா அவர் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த கம்பெனிலேயோ அந்த படத்துலையோ அவங்களை இவங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாது. இவருக்கா ஒரு சந்தானத்துக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வந்த பிறகு, இவர் ஹீரோவான பிறகு, இவர் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்த பிறகு தான் இந்த ஆட்களை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்துகிறார். சாமிநாதனாக இருக்கட்டும், சேஷுவாக இருக்கட்டும், மாறனாக இருக்கட்டும், இது பண்ணுறாங்க. ஆனால் பேக் ஸ்க்ரீனில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாறன்லாம் வந்து சந்தானத்துக்கு அந்த ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து எல்லா படங்களும் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி பயன்படுத்திட்டு அந்த ஸ்கூல் சுரேஷாக இருக்கட்டும், மற்ற எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காரு. ஆனால் ஸ்க்ரீனில் அவரால் பயன்படுத்த முடியல. அவர் சொந்தமாக கம்பெனி ஆரம்பித்த பிறகு, ஹீரோவான பிறகு அவங்க தொடர்ந்து பயன்படுத்தியிருந்தாங்க. மற்ற மற்ற டேரக்டர்ஸ் எல்லாம் இவங்களை பயன்படுத்தாம விட்டாங்க. நல்ல ஒரு காமெடி சென்ஸ் உள்ள ஆர்டிஸ்ட். தமிழ் சினிமாவில் என்னன்னு தெரியல, சமீப காலமாக ஒரு பெரிய ஒரு தொடர் இழப்புகளாக இருந்துட்டு, குறிப்பாக காமெடி நடிகர்கள் மனோபாலாவாக இருக்கட்டும், மயில்சாமியாக இருக்கட்டும், போண்டாமணியாக இருக்கட்டும், அடுத்து இந்த சேஷுவாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான இழப்புகள் இருக்குது.
மயில்சாமி.
இதுக்கு அடிப்படையாக அவங்க உடம்பை கொஞ்சம் பார்த்துக்கிறாமல் இருக்கிறதும் ஒரு காரணம். பட வாய்ப்புகள் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு பத்து நாள் இருபது நாள் தான் இருக்கும். அந்த மிச்சம் இருக்கக்கூடிய இருபது நாளில் வந்து அவங்க தனிமையை போக்கிறதுக்கு சில பழக்கங்களுக்கு ஆளாயிறாங்க. சேஷுக்கு அந்த பழக்கம் இல்லை. மற்ற மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. தனிமையை இப்போ சாதாரணமான ஆள்னா பொழுது போகலாம் இருந்துச்சு ஒரு பார்க்கில் வாக்கிங் போயிட்டு வந்துடலாம், ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டு வந்துடலாம், ரோட்டில் நின்று யார்ட்டையா பேசிடலாம். ஒரு ஒரு படத்தில் ரெண்டு படத்தில் நடித்தாலும் ரோட்டில் போகிறவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து ஒரு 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 கூச்சம் வந்துடும். அதனால் வெளியில் பொது இடங்களில் போய் அவங்களால நிற்க முடியாது. அப்போ தனிமை தான் அவங்களுக்கு வரும். தனிமையை போய்க்கிறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா சில பழக்கங்களை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த பழக்கம் வந்து கைவிட முடியாமல் அப்படியே போய் கடைசியில் அவங்க வந்து பெரிய உயிரிழப்பு வரைக்கும் கொண்டு வந்துடுது. எம்ஜிஆர் வந்து இந்த இடத்துல ஒரு விஷயம் அவர் சொன்ன விஷயங்கள் பதிவு பண்ண நினைக்கிறேன். தேவர் அவர்கள் கேட்டாங்க, உனக்கு தான் பட வாய்ப்பே இல்லையே, உடம்பு விஷயத்தில் இவ்வளோ கான்சன்ட்ரேட்டாக இருக்க, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிடுற, எப்படியாவது சாப்பிட்ற, உடம்பை வந்து பாதுகாத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கியே அப்படின்னு சொல்லி பட வாய்ப்புகள் கலைஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் எம்ஜிஆர் இந்த மாதிரி உடம்பு விஷயத்தில் ரொம்ப இதாக இருப்பாராம். அப்போ சொன்ன வாரம் எம்ஜிஆர், நாளைக்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வரும், அப்போ நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எங்கள் உடம்பு வேணும்ல அப்படின்பாரு. அதுதான் நடிகர்களுக்கு ஒரு முக்கியம். நடிகர்களுக்கு முக்கிய மூலதனம் வந்து உடம்பு தான். அதை இவர்கள் வந்து சரியாக கவனிச்சுக்கிறாம விட்டுறாங்க. சிலர் இயற்கையாகவே உடல் நல முடியாமல் போகிற, சிலர் தவறான பழக்கங்களால் இந்த மாதிரி ஆயிடுறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸு, தொடர் வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது, கஷ்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல போகிறாங்க. இப்போ சேஷுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ஜரி வால்வு பிளாக் இருந்திருக்கு, ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்பட்டிருக்கு. அது கொஞ்சம் பா பணம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நடிகர் சங்கம் மாதிரியான ஒரு சங்கங்கள் ஒரு என்ன பண்ணலாம் அப்படின்னா, குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு இன்சூரன்ஸாவது போட்டு கொடுக்கலாம். ஒரு அதிகபட்சமாக ரெண்டாயிரம் நடிகர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஐநூறு பேர் தான் இந்த மாதிரி நலிந்த கலைஞர்கள் இருப்பாங்க. அந்த ஐநூறு பேருக்குமாவது ஒரு அஞ்சு லட்சம் வருஷத்துக்கு கவர் ஆகிற மாதிரியான ஒரு இன்சூரன்ஸ், ஏதாவது ப்ரைவேட் இன்சூரன்ஸாவது அந்த நடிகர் சங்கத்திலேருந்து போட்டு கொடுத்தா கூட இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நேரத்தில் அதை வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துக்குவாங்க. ஒரு சாதாரண மூட்டை தூக்கு சங்கமாக இருக்கட்டும், ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சங்கமாக இருக்கட்டும், அவங்க கூட ஓரளவுக்கு அவங்க ஒரு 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 யூனிட் இருக்குது, வேணுங்கிற அளவுக்கு ஒரு ஓரளவுக்கு உதவி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறாங்க, அவர்கள்லாம் இதை ஏன் முன்னெடுத்து செய்யலைங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. பெரிய நடிகர்கள் இருந்தால் போய் அங்கே நின்றுட்டு பார்க்குறதும், அவருடைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறதும், அழுகிறதும், கதறதும், வெளியூர் போனால் கூட வந்து வண்டி போட்டு உருள்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன நடிகர்கள் குறைந்தபட்சம் அவங்க ஒரு நிர்வாகிகளாவது போய் ரெண்டு பேர் இருந்து ஆறுதல் சொல்லிட்டு வரலாம், அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவிகள் பண்ணிட்டு வரலாம். இவங்கெல்லாம் போனாங்களா என்னன்னு தெரியல. போண்டா மணிக்கு அப்படி தான் நடந்தது, இவருக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. தொடர்ந்து அது மாதிரி தான் இருக்குது.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி தொடர்ந்து நகைச்சுவை நடிகர்கள் நிறைய பேர் மறைஞ்சிட்டு இருக்காங்க. திரையில நம்மளை சிரிக்க வைக்கிறவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கா சார் இந்த காலகட்டத்தில்?
இல்லை, அது தொடர்ந்து ஒரு சாபக்கேடு. புலவனுக்கும் வறுமைக்கும் புலவனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குமாங்க. புலவனாக இருக்கிறவர் வறுமையாலே இருப்பாங்க. அதே மாதிரி நான் காமெடி நடிகராக இருக்கிறவர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சார்லி சாப்ளின்லேருந்து நம்ம நிறைய கதைகள் சொல்லலாம். தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சோகமாக இருக்கும். அது ஒரு சில பேர் மட்டும் விதி விலக்கு, நம்ம விவேக் மாதிரி ஆட்கள், வடிவேல் மாதிரி ஜெயிச்ச பிறகு கொஞ்சம் விதி விலக்கு. ஆனால் பர்சனலாக அவங்க கூட உடல்நிலை நிறையா ப்ராப்ளம் வந்துருக்கும். ஆனால் பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு சோகமான வாழ்க்கையாக தான் இருக்கும் காமெடி நடிகர்கள். அது ஒரு ஒரு சாபக்கேடாகவே இருக்குது. ஆனால் சேஷுவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒரு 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 ஃபுல்ஃபில்லான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்கார். முடிந்த அளவுக்கு தன் பிறந்தோம் இந்த பூமியில் ஒரு நடிகனாக இருக்கிறோம், நம்மளால் நாலு பேருக்கு உதவி பண்ணணும், நம்மளால் நாலு பேருக்கு ஏதாவது பயனுள்ள வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற வாழ்க்கையை தான் வாழ்ந்துருக்காரு. அவர் பெருசாக காசு பணம் இல்லாட்டியும் கூட அவரால் இயன்றதுக்கு மீறி கடுமையான ஒரு உதவிகள் செஞ்சிருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த சென்னை பெருவெள்ளம் ஒரு பள்ளிக்கரணை பள்ளிக்கரணையில் இருக்கிறாரு. அது அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து வீடுகள்லாம் கிடையாது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று மாதிரி தான் இருக்கும். அப்போ அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சுத்தமாக வீடே இருக்காது. அப்போ அவர் முதல் மாடி வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. சுற்றி அவர் வீட்டிலிருந்து மொட்டை மாடிலேருந்து காட்டுறாரு, சுற்றி வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்குது. நடுவில் மட்டும் ஒரு வீடாக இருக்குது, இவர் வீடு. முதல் மாடி தண்ணி வந்துச்சு, வீட்டுக்குள்ளே பாம்புகள்லாம் வந்துருச்சு, பூச்சிகள்லாம் வந்துருச்சு. ரெண்டு அவங்க அம்மா அப்பா வயதானவர் அவருடைய குழந்தைகள்லாம் சேர்ந்து மொட்டை மாடியில் உட்காந்துருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இடுப்பளவு தண்ணியில் நீந்தி போய் அந்த அந்த பள்ளிக்கரணை மேலே உட்காந்து மெயின் ரோட்டில் நின்றுட்டு அந்த பக்கம் போக வரக்கூடிய மக்களுக்கு வாட்டர் பாட்டில் கொடுக்குறது, தங்க கொண்டு போய் இடத்துல உட்கார வைக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரங்களையும் உதவி பண்ணிட்டு இருந்தார். கொரோனா காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச ஆளுகிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சக நடிகர்கள்ட்ட வாங்கிட்டு போய் அந்த வீட்டிலேருந்து வெளியே வர முடியாதவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது, அரிசி வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரியான தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறது. ஒரு மாஸ்க்கை ஒன்றை போட்டுக்கிட்டு ஒரு மைக்கில் வச்சுக்கிட்டு மாஸ்க்கு போடுங்க, சமூக இடைவெளி விட்டு நடங்க, வீட்டை விட்டு வெளியே வராதிங்க தேவையில்லை, அந்த மாதிரியான தன்னால் முடிந்த அளவுக்கு ஒரு சமூகத்துக்கு ஒரு ஒரு பயனுள்ள மனிதனாக தான் வாழ்ந்துட்டு போயிருக்கிறார். அதை நம்ம மாற்றுக்கருத்து சொல்ல முடியாது. அதே போல் அவர் நீங்கள் ஒரு ஒரு முறை நீங்கள் பண்ணிட்டா கூட கூச்சமே இல்லாமல் அவங்க ஒரு ஒரு உதவி கேட்டுருவார். இந்த மாதிரி ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பத்து கிலோ அரிசி தேவைப்படுது, நீங்கள் வாங்கி கொடுங்க. சரி வாங்கி கொடுங்கன்னா நீங்கள் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டார். உங்களை கையோடு கூட்டு போய் அந்த அரிசியை வாங்கி அந்த குடும்பத்தில் கொடுத்து இவர் தான் கொடுத்து, தினேஷ் தான் கொடுத்தாரு, தினேஷ்க்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களை ஃபோட்டோவை எடுத்து அவருடைய சமூக வலைதளங்களை போட்டுருவார். நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் விட மாட்டார். அதாவது என்னென்னா அடுத்தவங்க இதை பார்த்து என்கரேஜ் பண்ணணும், அடுத்தவங்க என்கரேஜ் பண்ணணும், அடுத்தவங்க வரணும்.
ஏன்னா நாமக்கு ச சேஷு காசை கட்டி வாங்கி சாப்பிட்டேன், சேஷு ஏமாற்றிட்டான்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம். அதாவது தர்மங்கள் செய்கிறது, உதவிகள் செய்கிறது, தனக்கு மிஞ்சி தான் தானம் தருவோம்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட இருக்குது, நம்மகிட்ட எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கொடுப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா பேசாமல் போயிடுவாங்க. இவர் தன்ட்டையும் இல்லை, ஆனால் அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி தன்னை தாழ்த்தி கொண்டு ஒருத்தர் போய் கடன் கேட்குறப்ப, தன்னை தாழ்த்தி கொண்டு ஒருத்தர் போய் உதவி கேட்குறப்ப அடுத்து அந்த உதவி வாங்கி இன்னொருத்தருக்கு செய்கிறார். அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மனசு, மிகப்பெரிய விஷயம். ஒரு சிரி எல்லாரையும் சிரிக்க வைத்த சேஷு. நீங்கள் அவர் மறந்துட்டாலும் கூட அவருடைய ட்ரோலாகவும் அவர் மீம் கண்டென்ட்டாகவும் டெம்ப்ளேட்டாகவும் தொடர்ந்து இருப்பார். தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கார், தொடர்ந்து இருப்பார்.
Okay sir. இது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ஐந்து ஆறு பெண்களுக்கு திருமணம் கூட நடத்தி வச்சிருக்காரு அப்படின்றத கேள்விப்பட்டோம். அது எப்படி சார்?
ஆமாம், அந்த மாதிரி திருமணம் மட்டும் கிடையாது, நிறைய மருத்துவ உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. நலிந்த கலைஞர் கலைஞர்களுக்கு இந்த கொரோனா காலத்தில் வந்து மாதம் மாதம் கொண்டு போய் சாமான், மளிகை சாமான் பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரியான தெரிஞ்ச ஆட்கள் தான் சொன்னேன் ஏற்கனவே. ஒரு முறை நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட கூச்சமே இல்லாமல் கேட்டுருவார். அவர் கேட்க மாட்டார், உதவி பண்ணுங்க பாஸ், உங்களால் முடியுமா, செய்ய முடியும், வாங்க உடனே வாங்கன்னு கூப்பிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு ஆள். அதே மாதிரி சின்ன சின்ன சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் அந்த மாதிரி இன்டர்வியூ கேட்டாங்கன்னா காசு கேட்டாங்கன்னா, எனக்கு காசு வேணாம், அந்த காசுக்கு பதிலாக இங்கே ஒரு ஃபேமிலியில் வந்து பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்துருங்க, நீங்கள் உங்கள் யூனிட்டாலே அனுப்புங்க, யூனிட்டாலே கூப்பிட்டு போயிட்டு அரிசி வாங்கி கொடுத்து அப்புறம் அவர் இன்டர்வியூ கொடுப்பாராம். இந்த மாதிரி பண்ணுறாரு. திருமணம் நிறைய பண்ணியிருக்காரு, உதவிகள் வந்து தனக்கு மீறி பண்ணியிருக்காரு. கடைசியில் அவருக்கு ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில் அவருக்கு உதவி பண்ணுற ஆள், அதான் பெரிய கொடுமை.
அதான் சார் என்னோட அடுத்த கேள்வி இருந்துச்சு. இப்போ போண்டாமணி விஷயத்துலையா இருக்கட்டும், மயில்சாமி அவர்கள் விஷயத்துலையா இருக்கட்டும், இப்போ சேசு விஷயத்துலையா இருக்கட்டும், பெரிய நடிகர்கள் உதாரணத்துக்கு வடிவேலு அவர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் சந்தானம் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் நினைச்சிருந்தா இவர்களையெல்லாம் காப்பாற்றிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது மக்கள் மத்தியில் இருக்குது, நிறைய விமர்சனமும் இருக்குது. ஏன் அவங்க உதவ மாட்டேங்கிறாங்க, இல்லை உதவுறாங்க நமக்கு தெரிய மாட்டேங்குதா?
இல்லை, மயில்சாமியை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் வசதியாக தான் இருந்தார். அவரளவுக்கு ஓரளவுக்கு வசதியாக தான் இருந்தார். அவருக்கு உடல்நிலை முடியாமல் போச்சு. திடீர்னு ஒரு அவரால் பணம் பணத்தால் அவர் வந்து மரணிக்கலை. போண்டாமணிக்கு வந்து ஒரு சக நடிகர்கள் சில பேர் உதவி பண்ணாங்க, டயாலிசிஸ் பண்ணாங்க. தமிழ்நாடு அரசாங்கமே வந்து அவர் ஸ்பெஷல் கேர் எடுத்து ஓமந்தூராரில் வச்சு டயாலிசிஸ்லாம் பண்ணாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொன்னம்பலம், பொன்னம்பலத்துக்கு வந்து கிட்னி ரீப்ளேஸே பண்ணாங்க. அதுக்கு வந்து சிரஞ்சீவி தான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு மேலே சைலண்டாக அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இவர், அவர் கூட ஒரு ஃபைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு நட்பின் அடிப்படையில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணி இன்னைக்கு காப்பாற்றிருக்கிறாரு. அதே மாதிரி போண்டாமணிக்கு நம்ம சொன்ன மாதிரி நிறைய டயாலிசிஸ் பண்ணாங்க, கவர்மெண்ட் பண்ணாங்க. ஒரு அளவுக்கு மேலே பண்ண முடியல. ஆனால் அந்த பெரிய நடிகர்கள் இறங்கி செய்யணும். இந்த சேஷு மாதிரியான விஷயத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரி சரி சர்ஜரி பண்ணியிருந்தா கூட அவர் காப்பாற்றிருக்கலாமோன்னு தான் தோணுது. ஏன்னா கொண்டு போயிருக்காங்க, செய்திகள் வருது, ஐசியூவில் வச்சுருக்கிறாங்க, சர்ஜரி பண்ண போகிறாங்க, பணம் தேவைப்படுது, பணம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, கலெக்ட் பண்ணாங்க, எல்லாத்தையும் வாங்கினாங்க. ஆனால் அந்த பணம் முழு முழுவதுமாக அந்த அவங்க கேட்ட அமௌண்ட் வந்து மொத்தமாக சேரலை. அதுக்குள்ளேயும் திருப்பி ஒரு அட்டாக் வந்து இறந்துட்டார். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நீங்கள் வர பார்க்கலாம், முதல்ல நீங்கள் சர்ஜரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சேட்டலைட் சேனலில் ஒருத்தர் வேலை செய்கிறாரு.
சேட்டலைட் பேரும் வேணால், அவரும் உயிரோடு இருக்கார், இப்போ அவங்க இருக்காங்க. மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, உதவிகள் செய்கிறார். அவர் வந்து அந்த அந்த சேட்டலைட் சேனல் ஓனருடைய கூட படித்தவர். அந்த அந்த நிறுவனத்தில் அவர் ஒரு வேலை பார்க்குறாரு. அவருக்கு சேம் டைமில் ஹார்ட் ப்ராப்ளம் வருது, கிட்னி ப்ராப்ளம் வருது. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தனியார் மருத்துவமனையில் அவருக்கு சேமல்டனிஸில் ரெண்டு சர்ஜரி பண்ணாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹார்ட் சர்ஜரி, ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து கிட்னி சர்ஜரி பண்ணாங்க, ரீப்ளேஸ் பண்ணாங்க. பண்ணி அவரை வந்து குடும்பமாக இருந்தால் கூட கைவிட்டிருப்பாங்க. குடும்பம் அவ்வளோ செலவு பண்ணி அவரை காப்பாற்ற முடியாது. காப்பாற்றி கொண்டு வந்தார். இன்றைக்கும் ஒரு ஆரோக்கியமாக இருக்குது, அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாரு. அப்படி ஒரு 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 நிறுவனத்துக்குள்ளேயே பண்ணிக்கிறாங்க உதவி. இது ஒரு பெரிய ஒரு அசோசியேஷன், பாரம்பரியமான ஒரு சங்கம். ஒரு பார நடிகர்கள் கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் ஐம்பது கோடி நூறு கோடிலாம் வாங்குறாங்க. நீங்கள் வருஷத்துக்கு ஐம்பது கோடி சம்பாதிக்கிறீங்களா? ஒரு ஒரு கோடி ரூபாயை நீங்கள் இந்த மாதிரி உதவிக்குன்னு எடுத்து வைங்களேன். அந்த ஏன் அந்த மனசு ஏன் வர மாட்டேங்குது? நீங்கள் வெளியாளுக்கு செய்ய வேணாம். உங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடிய உங்க கூட நடிக்கக்கூடிய உங்கள் சக நடிகர்களுக்கு ஒரு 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 கோடி ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன் மாதம் வருஷத்துக்கு. ஆடம்பரமாக திருமணம் பண்ணுறீங்க, ஆடம்பரமாக வீடு கட்டுறீங்க, ஆடம்பரமாக கார் வாங்குறீங்க, ஆடம்பரம் செலவு பண்ணுறீங்க, வெளிநாட்டு பயணம் போகிறீங்க, டூர் போகிறீங்க. சரி, ரைட்டு, ஓகே, அது உங்களுடைய இது. அதே மாதிரி இதுவும் செய்யுங்கன்ற. நீங்கள் இவ்வளோ ஒரு வருஷத்துக்கு ஒரு நாலு டூர் போகிறோம், வெளிநாட்டுக்கு டூர் போகிறோம், ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு நாலு பில்டிங் வாங்குறோம், சொத்து வாங்குறோம்னு நினைக்கிறீங்களே, அதில் வந்து ஒரு ஒரு பார்ட், ஒரு சின்ன ஒரு பார்ட்டை நீங்கள் எடுத்து வச்சு இந்த நடிகை நலிந்த கலைஞர்களுக்கு நான் வந்து வருஷத்துக்கு இவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன், அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருங்கன்ற அந்த மனசு வர மாட்டேங்குது. தன் கூடயே இருக்கிறான், டெய்லி ஷூட்டிங் கூட வர்றான், ஷூட்டிங் முடிச்சுட்டு உட்காந்து பேசுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அவனுக்கு ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ ஓடி போறீங்க, வெளியிலேயே வர மாட்டேங்குது. அது உச்ச நட்சத்திர நடிகராக இருந்தாலும் சரி, லட்சத்தில் வாங்கக்கூடிய நடிகராக இருந்தாலும் சரி.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.